மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளுடைய நற்செய்தியிலே இயேசு நமக்கு உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருந்ததைப் போல நீங்களும் நிறைவுள்ளவராய் இருங்கள் என ஆசியளிக்கிறார். ஆக இன்றைக்கு நாம் கடவுளுடைய இந்த இரக்க குணத்தை புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருப்பவர்களாக நாம் இருக்கிறோம், அல்லது புரிந்து கொள்ளவும் முடியாது. ஆக இன்றைக்கு நாம் நம்முடைய மனநிலைகள் எதனால் அணி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்கவும் நாம் அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை நம்முடைய மனங்கள் இரக்க குணம் கொண்டதாக இருக்கிறதா அல்லது இறுக்கமான குணம் கொண்டதாக இருக்கிறதா என்பதை இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க இயேசு நம்மை அழைக்கிறார். ஆக கடவுள் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழை பொழிய வைக்கிறார் என நாம் வாசிக்கிறோம். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய சிந்தனைகள் கடவுளுடைய சிந்தனையோடு ஒப்பிட்டு பார்க்கவும் முடியாது. அவருடைய சிந்தனையை நாம் புரிந்து கொள்ளவும் உணர்ந்து கொள்ளவும் நம்முடைய இந்த மனித அறிவுக்கு அவை எட்டு போனவாகவும் இருக்குமாயெனில் அது கேள்விக்குறியாக தான் இருக்கும். நிறைய நாளில் இயேசு நமக்கு மிக தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுவது, நாம் கடவுளை அப்பா தந்தை என நாம் அழைக்கிறோம். அவர் நம் எல்லோரையும் ஒரே பிள்ளைகளாக தான் பார்க்கிறார். ஆனால் நாம் தான் நம்மை பிரித்து கொள்பவர்களாக இருக்கிறோம். அது நம்முடைய சிந்தனையுடைய அடிப்படையில், நம்முடைய வாழ்வினுடைய அடிப்படையில், நம்முடைய விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையிலே நாம் நம்மை பிரித்து கொள்கிறோமே ஒழிய கடவுள் ஒருபொழுதும் நம்மை பிரிப்பவராக இல்லை. மாறாக இனம் கண்டு கொண்டு நமக்கு தேவையானவற்றை தருபவராக இருக்கிறார். கடவுளுடைய இரக்கத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அல்லது புரிந்து கொள்ள முடியும் எனில், நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் நாம் பயன்படுத்துகிற நம்முடைய வாழ்விற்கு அத்தியாவசியமாக இருக்கிற குடிக்கிற தண்ணீர், இந்த சாதாரண தண்ணீரை நம்முடைய தேவைக்கேற்ப பயன்பாட்டுக்கேற்ப நாம் அதை பல வகைகளில் நாம் மாற்றிக்கொள்கிறோம். நாம் உடல்நல குறைவோடு இருக்கிற பொழுது அத்தண்ணீரை நாம் சூடாகவும் அல்லது வெதுவெதுப்பாகவும் அல்லது சாதாரண தண்ணீராகவும் நாம் அதை மாற்றி மாற்றி பயன்படுத்தி கொள்கிறோம். எப்படி நாம் அதை நம்முடைய தேவைக்கு ஏற்ப நாம் மாற்றி பயன்படுத்துகிறோமோ அதை போலத்தான் கடவுளும் அவருடைய இரக்கத்தை நம்முடைய தேவைகளுக்கு ஏற்ப வழங்குபவராக இருக்கிறார். அதை நாம் தெளிவாக நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் நாம் பயன்படுத்துகிற பொருட்களை வைத்து நாம் புரிந்து கொள்ள முற்பட வேண்டும். கடவுளுடைய இந்த இரக்க குணத்தை நாம் பார்க்கிற பொழுது கடவுள் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார். அவர் இஸ்ரேலருக்கு வெயிலையும் புற இனத்தாருக்கு புயலையும் அவர் ஒருபொழுதும் கொடுத்ததில்லை. அவருடைய இரக்கம் அனைவருக்கும் சமமே.
யூத போதகர் நடுவில் கடவுளின் இரக்க குணத்தை அவர்கள் எப்படி புரிந்து கொள்கிறார்கள், எத்த எத்தகைய புரிதலோடு அவர் இருக்கிறார்கள் என்கிற தன்மைக்காக தான் அவர் அவருடைய புனித நூல்களிலிருந்து மேற்கோள்களை எடுத்து, உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பதைப் போல நீங்களும் நிறைவுள்ளவராக இருங்கள், உங்களுடைய விண்ணக தந்தை இரக்கமுள்ளவராக இருப்பதைப் போல நீங்களும் இரக்கமுள்ளவராக இருங்க கற்றுக்கொள்ளுங்கள் என அவர்களுக்கு இயேசு இந்த நாளிலே கற்றுத்தருகிறார். கடவுளுடைய சாயலை பெற்றிருக்கிற நாம் அனைவரும் கடவுளிடம் இருக்கிற அந்த இரக்க குணமும் அன்பையும் நாம் பிரதிபலிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனெனில் கடவுள் அன்பாய் இருக்கிறார், நாமும் அன்பாய் இருக்க ஆசைப்படுகிறோம். எனவே நாம் அனைவரும் தீமையை நன்மையால் வெல்பவர்களாக மாறவும் இயேசு இந்த நாளிலே நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எனவே பகைமையும் வெறுப்பையும் அதிகமாக கொண்டிருக்கிற இக்காலகட்டங்களில் அன்பு வாழ்வு வாழ நாம் இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். அதற்காக கடவுளிடமும் நாம் மன்றாடவும் இந்த நாளிலே ஆசைப்பட வேண்டும். வாழ்க்கையின் பல நிலைகளில் சிக்கல்கள் இவைகளாக தான் இருக்கிறன. என்னை விரும்பும் மனிதர்களை நான் விரும்புவதில்லை, நான் விரும்பும் மனிதர்கள் என்னை விரும்புவதில்லை என்கிற ஒரு நிலையில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நாளில் எல்லாரையும் நாம் விரும்பவும், எல்லோரையும் நாம் நேசிக்கவும், எல்லோர் மீதும் அன்பு காட்டவும், எல்லோர் மீதும் இரக்கம் கொள்ளவும், எல்லோருக்கும் இரக்க செயல்களில் நாம் அதிகமாக இந்த தவக்காலங்களில் நம்மை ஐக்கியப்படுத்திக் கொள்ளவும் இறைவன் ஆற்றலையும் அருளையும் தர இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.